இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா mutton vadacurry. Mutton vadacurry எப்படி செய்கிறேன்றத வாங்க பார்க்க போகலாம். பாருங்கள், நான் வந்து இப்போ அரை கிலோ மட்டன் எடுத்துருக்கிறேன். எலும்பு இல்லாமல் நம்ம நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். தண்ணி இருக்கக்கூடாது. இது வந்து நம்ம மிக்சியில் போட்டு நைஸாக அரைக்கக்கூடாது, ஒரு மாதிரி உதப்பு உதப்பி அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் போடலாம். இது தண்ணி இருக்கக்கூடாது, தண்ணி இல்லாமல் போடணும். இது வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கலாம். பாருங்கள், நம்ம மட்டன் அரைச்சிட்டோம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுங்கன்றதால. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு அரைச்சி இந்தமாரி அரைக்கணும் நம்ம. அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லா இருக்கும். அதுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இது வந்து நம்ம வேறு பாத்திரத்தில் மூடி மாற்றி வச்சுக்கலாம். வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இது இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி மாற்றி வச்சுக்கணும். நம்மளுக்கு பிசையறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக வந்து இந்த பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு போட்டிருக்கிறேன். மூணு ஏலக்காய், அஞ்சு லவங்கு, ஒரு வரலுக்கு ஒரு மீடியம் சைஸுக்கு வந்து பட்டை, ஒரு ஸ்டாரு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கசகசா போட்டுக்கலாம். நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கசகசா போட்டிருக்கிறேன். காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா நான் வந்து ஒரு ஆறு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். இது ஆறு பச்சை மிளகாய் போட்டிருக்கிறேன். லைட்டாக நம்ம தண்ணி ஊற்றி இதை வந்து நைஸாக நம்ம அரைச்சிக்கலாம் மிக்சியில். பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கிறோம் பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த டேஸ்ட் வரும். அதுக்காக இந்த அளவுக்கு நைஸாக நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம மசாலா என்னென்ன போடுறேன்றது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம வந்து இது பட்டை லவங்கெலாம் அரைச்சி வச்ச மசாலா இது. நம்ம இது கூட போட்டு பிசைஞ்சிக்கணும் நல்லா. அடுத்தது வந்து பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் எடுத்து இது வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து சால்ட்டு வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு போட்டிருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம வீட்டிலே ரெடி பண்ணது. அது வந்து ஒரு டீஸ்பூன் அளவுன்றது போட்டுக்கலாம். அவ்வளோதான் முடிஞ்சது. நம்மளுக்கு இது கூட வந்து தண்ணி ஆட் பண்ணோன்னா இது வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இங்கே வந்து டீஸ்பூனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம கார்ன் மாவு கலந்துக்கலாம் இது கூட. அவ்வளோதான். இது வந்து நல்லா நம்ம பிசைஞ்சிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஊற விடலாம். எந்த அளவு பிசைஞ்சுன்னா இங்கே வந்து இப்போ நம்ம கையில் ஒட்டுச்சுன்னா லைட்டாக வந்து நம்ம எண்ணெய் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டால் நம்மளுக்கு கையில் ஒட்டாது. நம்மளுக்கு பிசைகிறதுக்கு இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வரும். அதுக்காக இப்போ வந்து இது கூட நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஒரு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். வாசனை கம கமன்னு இருக்கும். அதுக்காக வந்து கொத்தமல்லி போட்டு பிசையணும். அவ்வளோதான் முடிஞ்சது.
ஃபுட் கலரு லைட்டாக சேர்த்துக்கணும். அதால் வந்து இந்த அளவுக்கு கலர் வரும் நம்மளுக்கு. நம்மளுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல விடலாம். நாங்கள் வந்து லைட்டாக சேர்த்துருக்குறோம், அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து ரெண்டு நிமிஷம் ஊறிடுச்சு நல்லா. இப்போ நம்ம வந்து எண்ணெய் காய வச்சுருக்கோம், எண்ணெயில் போடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து நம்ம பாருங்கள், இந்த அளவுக்கு வடை மாரி சேம் தட்டி போடலாம். கையில் வந்து லைட்டாக நம்ம வந்து எண்ணெய் தொட்டுக்கணும். தொட்டுக்கணும் நம்மளுக்கு கையில் ஒட்டாது பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கும். நல்லா எண்ணெய் இசிக்காது ஜாஸ்தி. நம்மளுக்கு வந்து எண்ணெய் எவ்வளோ ஊற்றுறோமோ அந்த எண்ணெய் அப்படியே இருக்கும். எண்ணெய் ஜாஸ்தி இருக்காது, நல்லா டேஸ்ட் இருக்கும். வாசனையும் கம்ம கம்ம கம்மன்னு வருது. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு கலர் எப்படி வந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. நம்மளுக்கு இன்னும் ஒரு கலர் வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுக்கலாம்.